எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பிள்ளைகள் வளர்ப்பில் பெண்களின் பங்களிப்பு. அதாவது முழுக்க முழுக்க பிள்ளைகளை வளர்க்கும் பொறுப்பு பெண்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா ஆண்கள் வந்து வெளியில வேலைக்கு போயிடுறாங்க, அவங்க பிள்ளைங்களோட இருக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நாம தான் அதிகமாக பெண்கள் தான் பிள்ளைங்க கூட நம்ம இருக்கோம். அத்துணை நல்ல விஷயங்களையும் நாம் தான் அவர்களுக்கு கற்றுத்தரணும். முதல்ல நாம் பிள்ளைகளை வந்து ஒரு இயல்பான நிலைக்கு கொண்டு வரணும். அவங்க கோபப்படுறப்ப, அவங்க வந்து ஏதாவது வந்து சுட்டித்தனம் பண்ணுறப்போ அவங்களுக்கு நல்ல விதமாக அதை எடுத்து சொல்லி அழகான முறையில் அவங்க வளர்றதுக்கு நாம் முழு துணையாக இருக்கணும். இப்போ பெண்களுடைய பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையிலேருந்து எந்திரிச்சிலேருந்து தூங்குற வரைக்கும் வீட்டுக்காகவே வேலை செய்கிற பெண்கள் தான் முழுக்க முழுக்க இருக்காங்க. வெளியில் வேலைக்கு போனாலும் கூட வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களும் இருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த பெண்களுக்கு உள்ள ஒரே பிரச்சனை என்னென்னா, ஏன் புள்ள சொல்லு கேட்க மாட்டேங்குது, ஏன் புள்ள சேட்டை பண்ணுது, இந்த ஒரு வார்த்தை எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம காதில் விழுது. நிச்சயமாக வந்து நம்முடைய பிள்ளைங்க அப்படி இருக்கவே மாட்டாங்க. அந்த சூழல், இடம் அவங்கள அந்த மாதிரி அந்த சின்ன சின்ன சேட்டைகள் பண்ண வைக்குது. நாம் இதை ஆரம்பத்துல இருந்தே அழகான முறையில் கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம பிள்ளைங்க ஒரு டீனேஜ் பருவம் வரையில் அழகான முறையில் பக்குவப்பட்டுருவாங்க. இப்போ முழுக்க முழுக்க நான் இந்த காலகட்டத்தில் நம்முடைய பெண்களுக்கு என்ன சொல்கிறேன்டா, உங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுங்க. எவ்வளோ காசை கொட்டி வெளியில் படிக்க வைக்கிறீங்க, காசை இல்லாட்டா கூட கடன் வாங்கி மாத ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறீங்க. அப்படிலாம் படிக்க வைக்கிற நீங்கள் மார்க்க விஷயங்களில் கோட்டை விட்டுறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்கள் பிள்ளைகளுக்கு மகரிப்புக்கு பிறகு குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லித்தாங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே நடைமுறைப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க ஒரு பருவம் வந்தப்போ நிச்சயமாக அவங்க வந்து நமக்கு கெட்ட பேர் தரவும் மாட்டாங்க, அவங்க கெட்ட வழியில் போகவும் மாட்டாங்க.
ஏண்டா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா? ஒரு செடி இருக்குது, சின்னதாக நட்டு வைக்கிறோம். அப்போ நிறைய நம்ம என்ன பண்ணுறோம், அந்த செடி வந்து தாறுமாறாக வளர்ந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தாறுமாறாக வளர்கிற செடியை அப்படியே நம்ம விட்டுருவோமா? அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, விட்டுட்டோம், அந்த செடி வளர்ந்து எச எசா போயிடுது. அதுக்கப்புறம் அந்த செடியை நம்ம அழகாக நேர்படுத்த முடியாது, கஷ்டப்பட்டு தான் வெட்டி ஒடிச்சு தேவையில்லாத கிளைகளை தூக்கி வீசுவோம். ஆனால் அதே செடியை நாம் வந்து சிறுசுலையே அழகாக கவாத் பண்ணி அழகான முறையில் ஒழுங்குபடுத்தி வளர்த்தோம்டா அது வளர வளர ரொம்ப அழகாகவும் இருக்கும், நமக்கு நிறைய பலன்களும் தரும். இதே மாதிரி தான் நம்மளுடைய குழந்தைகளும். அதாவது நிறைய பெண்கள்கிட்ட நான் வந்து பார்த்த ஒரு விஷயம், மகரிப்புக்கு பிறகு குர்ஆன ஹதீஸை தொடுற பெண்கள் இல்லவே இல்லை. அதாவது நீங்கள் மகரிப்புக்கு முன்னாடியே சின்ன சின்ன வீட்டு வேலைகள் இருந்தால் முடிச்சிருங்க. அந்த ஒரு டயத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒதுக்குங்க. அது பிள்ளைகளுடைய டைமாக வச்சுக்கிறோங்க. ஒரு ஒரு மணி நேரம் உங்கள் கூட அந்த பிள்ளைகள் இருந்து நீங்கள் திருமறை ஓதுங்க, தமிழாக்கத்தை படிங்க, ஹதீஸை படிங்க, மார்க்க சம்மந்தப்பட்ட புக்கை படிங்க, உலக சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் படிங்க. இப்படிலாம் நீங்கள் படிக்கிறப்போ அதுக பார்க்கும், பார்க்க பார்க்க என்ன செய்யும், அதனுடைய மனசில் பதிஞ்சிடும், நம்ம அம்மா இப்படி செஞ்சாங்க, அப்போ நாமளும் இந்த நல்ல விஷயத்த பண்ணணும். அப்போ நம்ம முதல்ல வந்து ஒரு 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 பக்கத்தை கொடுக்கணும், இந்தா இது முதல்ல நீ படி, இதை படித்து எனக்கு சொல்லு பார்ப்போம் அப்படின்ட்டு. அதுக்கு நீங்கள் எப்படி ஒவ்வொரு பிள்ளைய மனநிலைகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ உங்களுடைய பிள்ளைகளுடைய மனநிலையை அறிஞ்சு அதை வந்து எந்த விதமாக சொன்னால் அந்த பிள்ளை சந்தோஷப்படும், அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு அந்த செயலை செய்யும்னு பெற்றோர் உங்களுக்கு தான் தெரியும், தாய்க்கு தான் தெரியும். நீங்கள் வந்து அந்த மாதிரி அதுக்கு எது மனசில் அதுக்கு புரிகிற மாதிரி இருக்கோ, இஷ்டமாக இருக்கோ அந்த வழியில் போய் அந்த விஷயங்களை அதுக்கு சொல்லி கொடுங்க. இதை வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கிறோங்க. மகரிப்புக்கு பிறகு அனாவசியமாக தேவையில்லாமல் நாமளும் எங்கேயும் போகக்கூடாது, யாரும் நம்ம வீட்டுக்கு வர தேவையும் இல்லை. இசா வரைக்கும் பிள்ளைக்கு கூட இருங்க, நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லிக் கொடுங்க. நீங்களும் மனசு கஷ்டப்படாமல் இருக்கலாம். உழைப்பதற்காக வெளியில் சென்ற ஆண்களும் மன நிறைவாக இருப்பாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க நம்மளை நம்பித்தான் அந்த பிள்ளை தந்துட்டு போகிறாங்க. அவங்களால கூட இருந்து வளர்க்க முடியல. அப்போது பெண்களாகிய நம்மள்ட்ட இந்த பிள்ளையை தாராங்க. கிட்டத்தட்ட அது ஒரு அமானித மாதிரி தான். அப்போ அவங்களுடைய எண்ணத்தையும் ஆசையை நிறைவேற்றுறது ஒவ்வொரு பெண்களின் மீது கடமையாக இருக்கிறது. அதனால் பெண்களை சொல்கிறேன், நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் முதல்ல உங்களுடைய மனசில் உள்ள தூய எண்ணங்களோட பிள்ளைகள்கிட்ட பழகுங்க. என் புள்ள செய்ய மாட்டான், என் மக கேட்க மாட்டா, இப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே அந்த நல்லா இருக்கிற பிள்ளையவும் நீங்கள் கேட்காத மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போது நான் சமீபத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். அப்போ அங்கே ஒரு சகோதரியை சந்தித்தேன்.
அவங்க ரொம்ப சோர்வாக இருந்தாங்க. ரொம்ப அவங்கள பார்க்கும்போது சங்கட்டமாக இருந்தது. அப்போ அவங்கள தான் பேசுனாங்க, சலான் சொன்னாங்க, பதில் சொன்னோம், அட அறிமு அறிமுகமாகி கொண்டோம். என்கிட்ட ஏம்மா ரொம்ப சோகமாக இருக்கியே, அது என்னத்தம்மா சொல்ல சொல்கிறியே, எனக்கு ஒரு மக இருக்கா, என் சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்கிறாம்மா அப்படிங்கிறாங்க. எத்தனை வயசுன்னு கேட்டேன். பதினஞ்சு வயசுண்டாங்க. மா நிச்சயமாக உங்கள் மகன் உங்கள் சொல்லு பேச்சு கேட்காம இருக்கவே மாட்டா, நீங்கள் அதுக்கு சொல்கிற விதமாக சொல்லுங்கம்மா, இந்தந்த வழியில் போங்க, உங்கள் பிள்ளைய இந்தந்த விதத்தில் நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் பிள்ளை சொல்லி கேட்கும் அப்படின்ட்டு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேருமே போகிற ஊர், அவங்க ஒரு எனக்கு முன்னாடி இறங்கிட்டாங்க, நான் அதுக்கு தள்ளி போகணும் போயிட்டு இருந்தேன். இது அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள மீண்டும் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அவங்க சொல்லி சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் நடந்தேம்மா என் மகக்கிட்ட, நீங்கள் எப்படி சொன்னீங்களோ நான் அப்படியே நடந்தேம்மா. என் மகன் வந்து உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல பிள்ளைதாம்மா, எனக்கு தாம்மா அது சரியாக வந்து அது இந்த பிள்ளைய வந்து எனக்கு வளர்க்க தெரியல, இப்போ என் பிள்ளை நல்லபடியாக இருக்குமா. நீ அவங்க சொன்ன விஷயம் என்னென்னு ஆரம்பத்தில், அவ குழந்த தொழுக மாட்டேங்குது, ஓத மாட்டேங்குது, வீட்டு வேலை செய்ய மாட்டேங்குது, எதை எடுத்தாலும் எதிர்த்து பேசுது, இப்படி ஒவ்வொரு விஷயமா சொல்லி வந்தாங்க. அப்போ நான் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் பதில் சொன்னேன். அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அந்த பிள்ளைகிட்ட செயல்பட்டிருக்காங்க. அந்த புள்ள நல்லபடியாக நடந்திருக்கு, அவங்க மனசு குளிர்ந்து போச்சு. இப்போது நான் ஒரு இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்டா, நம்ம தாய்மார்கள்ட்ட உள்ள விஷயம், அதாவது பிள்ளைகள் வந்து காசை கொடுத்தா வளர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிற தாய்மார்கள் நிறையா இருக்காங்க. நிச்சயமாக காசுனால புள்ள வளரவே செய்யாது. நம்மக்கிட்ட காசு நிறையா இருக்கலாம், இந்த காசை வச்சு பிள்ளைகள் வளர்க்க முடியாது. அதாவது நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு செய்தியும் காசு எப்படி சொல்லிக் கொடுப்போம்? எங்கே காசு இருக்குங்கிறதுக்கான ஒரு இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அந்த சூழல் என்ன மாதிரி இருக்குது அதுக்கு? அதான் சொல்லுவாங்க தெரியுமா, என்னைய மாதிரி என்னாலும் வச்சுக்கிற முடியாதும்மா, காசை கட்டி கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டு தொலைச்சிருவோம். இப்படிலாம் சொல்கிற பெற்றோர்கள் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நமக்கே அந்த புள்ள சொல்லு கேட்காட்டா வெளியே இடத்துல அந்த புள்ள என்ன மாதிரி இருக்கும்? நீங்களும் அந்த முத்திரை குத்தி தானே அனுப்புறீங்க. நிச்சயமாக நம்ம குழந்தைகள் வந்து தங்கமான குழந்தைகள், அவங்க வளைந்து வளைந்து வரக்கூட கூடியவங்க. அதாவது எப்படி நம்ம சின்ன குச்சியை இஷ்டத்துக்கு வளைக்கலாமோ அதே மாதிரி அவங்க வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடியவங்க. நாம் முறையாக பயன்படுத்தணும் அவங்கள. அவங்களுக்கு நம்ம முதல்ல ஒரு முன்மாதிரியாக இருந்து தாய் வந்து அந்த பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கணும். ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் ஒதுக்கியே ஆகணும். இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அதாவது நான் பிள்ளைகளோட தான் இருக்கேன், வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வேற. எல்லாரும் பிள்ளைகளோட தான் வீட்டில் இருப்போம். ஆனால் மகரிப்புக்கு பிறகு அந்த டைம் சொல்லிடணும். ஏழு மணியா ஏழே காலா வாங்க வாங்க பிள்ளை எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க வாங்கம்மா, எல்லாரும் குர்ஆன் படிக்கணும், ஹதீஸ் படிக்கணும், உலக விஷயங்கள் படிக்கணும், மார்க்க விஷயங்கள் படிக்கணும்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே பிள்ளைகளை கொண்டு வந்துட்டோமாக்கா அப்புறம் நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை.
அவங்க தானாகவே புக் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருவாங்க. அதாவது ஒரு பக்கமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இந்த உலகமும் முக்கியம், மறுமையும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய மார்க்கம் எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப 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 முக்கியம். இன்றைய முஸ்லீம் பெண்கள் நிறைய தறிகட்ட வேலைகள் நிறைய பார்க்குறாங்க. இப்போது ரீசனாக ஒரு பத்து செய்தி என் காதுக்கு வந்தது. இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லத்தான் செய்யணும். ஏண்டா இனிமே வர்ற பிள்ளைகள் இப்படிலாம் ஆகிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விஷயங்களை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது யாரோ சொன்னாங்க, ஒரு டிவியில் பார்த்தேன், யாரோ சொன்னாங்க அப்படிங்கிற விஷயங்கிறது வேறு. நம்ம அருகாமையில் அந்த விஷயம் நடக்கும்போது, நம்ம கண்ணெதிரே நடக்கும்போது அந்த விஷயங்களை வந்து பிறருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கும். இதே மாதிரி நிகழ்வுகள் நிகழாமல் நிச்சயமாக பெற்றோர் அந்த பிள்ளைகளை வளர்ப்பாங்க. அந்த பிள்ளைகளும் இந்த வீடியோ கேட்க நேர்ந்தா நம்மளே நம்ம இப்படிலாம் நடக்கக்கூடாது, இறைவனுக்கு பிடிக்காத செயல், மறுமையில இறைவன் தண்டிச்சிருவான் அப்படின்ற ஒரு பய உணர்வு வரும். அதனால் இன்ஷா வரும் காலங்களில் என்னுடைய அருகாமையில் நடந்த தெரிஞ்ச நான் பார்த்த விஷயத்த கண்டிப்பாக பதிவு பண்ணலாம்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இறைவனுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுவேன். இப்போது இதில் நான் வந்து ஒரு ஒட்டுமொத்த பெண் மக்களுக்கு என்ன சொல்கிறேன்டா, பெண்களுக்கு நம்மளுக்கு நிறைய நேரம் வீட்டில் ஓய்வாகத்தான் கிடைக்கிது. இப்போ காலையிலேயே சமைச்சு பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுறோம். அப்போ மீதி நேரம் வீட்டு வேலை வீட்டு வேலைலாம் முடிப்போம். அதுக்கப்புறம் எவ்வளோ டைம் கிடைக்கிது. அந்த டயங்களில் ஒவ்வொன்றா யோசிங்க. உங்கள் குழந்தைகளுடைய நீ போன மாதம் உங்கள் குழந்தை எப்படி இருந்தது, இந்த மாதம் எப்படி இருக்குது, போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருக்குது, இங்கே ஒன்று ஒன்றுமே நீங்கள் அசை போட்டு வந்தீங்கனால உங்கள் பிள்ளைங்களுடைய வளர்ச்சி நல்லா தெரியும். அப்போ ஒவ்வொரு வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த மனசுகள் வந்து மாறுபடும். பிள்ளைகளுடைய அந்த இது வளர்ச்சி அந்த முன்னுக்கு வர வர வ அந்த வளர்ச்சிகள் வந்து மாறுபட்டுக்கிட்டே வரும். நாம் அதை வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா முதல் நாம் நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் யோசிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். கொஞ்சோண்டு திறமைசாலியாக இருந்தால் போதும். இன்னொரு விஷயம், நாலு பேர் மத்தியில் நம்ம குழந்தைகளை அசிங்கப்படுத்தாதீங்க. இவனா இவன் பேச்சு கேட்க மாட்டான், இவளா இவ அடங்க மாட்டான், இதை சொல்லவே செய்யாதீங்க. அது உங்கள் பிள்ளை, உங்கள் ரத்தம். அப்போ இதே அந்த புள்ள மனசில் வாங்கிட்டு இதே இருபது வருஷம் கழிச்சு திருப்பி உங்களை சொல்லணும், எங்கள் அம்மாளா அது ஆக மோசம், எங்கள் டாடியா அது ஆக மோசம், இப்படி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்முடைய குழந்தைகளை முழுக்க முழுக்க பெண்களாகிய நாம் முழு ஒழுக்கத்துடன் வளர்க்கணும். இது தகப்பனின் பங்கு கால்வாசி தான் இருக்கும். கூடவே இருந்தாலுமே அவங்க காலையில் வேலைக்கு போயிடுவாங்க, ராத்திரி பொழுது தான் வருவாங்க. அதனால தகப்பனின் பங்களிப்புங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கூட நம்ம பெண்களுக்கு தான் பங்களிப்பு அதிகமாக இருக்குது. பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்ப்போம், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம். நம்முடைய குழந்தைகள் மூலமாக நாம் மன நிறைவான வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் இறைவன் நமக்கு தந்தருள்வானாக என்று கூறி இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.